குருஜி, நமக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம்?
நாம இது என்னுடைய திறமை, இது என்னுடைய சிறப்பு அப்படின்னு சிலவற்றை புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அந்த கருத்துக்கள் நம்மை பற்றிய பெருமிதத்தை உண்டு பண்ணுகிறது, நம்மை பற்றிய அடையாளமாக இருக்கிறது. இந்த அடையாளங்களை நாம் மாற்றிக்கொள்ள முடிவதும் இல்லை. நான் இப்படிப்பட்டவன் தான், இப்படித்தான் வாழ விரும்புகிறேன் என்று தோன்றுகிறது. அதே போல இதெல்லாம் எனக்கு பிடிக்காதவைகள், இதிலிருந்து நான் விலக விரும்புகிறேன். இதெல்லாம் எனக்கு பிடித்தவைகள், அவைகளை நான் அடைய விரும்புகிறேன். அப்படியும் நமக்கு பட்டியல் இருக்கிறது. அதன்படி வாழ்வதில்தான் நாம் திருப்தி அடைகிறோம். ஆனால் இந்த பட்டியல் ஒவ்வொருவருக்கும் மாறுகிறது. எனக்கு ஏன் இந்த பட்டியல் வந்தது, எனக்கு ஏன் வேறு ஒருவருடைய பட்டியல் வரவில்லை என்று யாரும் சிந்திப்பது இல்லை. அதாவது இங்கே நான் சொல்வது வாழ்க்கையில் விதி கொடுத்துள்ள வீடு, வண்டி, வாகனம் அல்லது உறவுகள், நண்பர்கள், இதை பற்றி சொல்லவில்லை. என்னுடைய கொள்கைகள், கருத்துக்கள், விருப்பங்கள் என்ற மதியை பற்றி சொல்லிக்கொண்டு இருக்கிறேன். இந்த பட்டியலில் இருக்கும் கொள்கை, இயக்கங்கள், விருப்பங்களை பூர்த்தி செய்யவே ஒவ்வொருவரும் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறான். மிகப்பெரிய கஷ்டங்களையும் தாங்குகிறான். இந்த பட்டியலே இந்த கிரகங்களால் ஏற்படுத்தப்படுபவைகள் கருத்தரிக்கும் பொழுது. இது உண்மையில் தந்தையின் விந்தணுவிலிருந்து ஒரு பட்டியலும் தாயின் கருமுட்டையிலிருந்து ஒரு பட்டியலும் இரண்டும் சேருகின்றன. எதெல்லாம் பொருந்துமோ அவைகள் மட்டும் இணைந்து இந்த புதிய கருவின் பட்டியலை முடிவு செய்கிறது. இதைத்தான் இந்த குரோமோசோம்கள் சேர்க்கையின் பொழுது DNA கோர்வை ஏற்படுகிறது நாம் படிக்கிறோம். அந்த குரோமோசோம்களின் DNA RNA-க்களிலேயே இந்த பட்டியல் அமைக்கப்படுகிறது. இது ஏன் இந்த குரோமோசோம் இப்படி அமைக்கப்படுகிறது, இந்த மணிகள் இப்படி அமர்கின்றன என்பதற்கு விஞ்ஞானிகள் இதுவரை பதிலை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் கூட நமது முன்னோர்கள் 10,000 20,000 வருடத்திற்கு முன்பே கண்டுபிடித்து வைத்துள்ளார்கள் இவைகள் கிரகங்களால் அமைக்கப்படுகின்றன என்று. இதை எப்படி ஒத்துக்கொள்வது, இதை சோதிக்க முடியுமா என்றால் தாராளமாக, நிச்சயமாக, உறுதியாக சோதிக்க முடியும். எப்படின்னா, ஒரு நல்ல திறமையான ஜோதிடரிடம் ஒருத்தருடைய சரியான ஜாதகத்தை கொடுத்து இவருடைய அந்த பட்டியல் என்ன அப்படின்னு சொல்லுங்கோ அப்படின்னா அவர் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு நீங்க நம்ப மாட்டீங்க, அவரு சரியா சொல்லிடுவார். இதில் இன்னமும் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அவரை பற்றி மற்றவர்கள் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத மிக ரகசியமான விஷயங்களை கூட இந்த ஜோதிடர் சொல்லிவிடுவார். அது மட்டும் இல்லை, இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பது இவருக்கே தெரியாது. ஆனால் அதை இந்த ஜோதிடர் சொல்ல முடியும். அது அப்படித்தான் எதிர்காலம் அமையும். இது உண்மையா அப்படின்னா இது உண்மைதான் நிச்சயமாக.